ஓம் சாந்தி. எல்லா மனிதர்களுக்கும் பிடிச்ச விஷயம் அன்பாக இருக்கிறது. மற்றவர்கள் அன்பாக நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்னு விரும்புறது. இப்போ இந்த அன்புங்கிற குணம் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு யூனிவர்சலான ஒரு குணமாக இருக்குது. அதனால தான் கடவுளை அன்பிற்கு ஈக்குவலாக சொல்கிறோம். God is love and love is God அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அன்பே சிவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இறைவன் எப்படி நம்மக்கிட்ட அன்பாக இருக்கார்? அவர்கிட்ட எந்த தவறு செய்துக்கிட்டு அவர் முன்னாடி போயிட்டு நம்ம சொன்னாலும் சரி, அவர் நம்மளை பார்த்து கோச்சிக்க மாட்டார், திட்ட மாட்டார், நமக்கு சாபம் கொடுக்க மாட்டார், நம்மளை வெறுக்க மாட்டார், நம்மளை அப்படியே ஏற்றுக்கொள்கிறார். அதுதான் அன்பு. மேலும் நம்ம என்ன ஒரு குறை இருந்ததுனால அதை நம்ம செஞ்சிட்டோம் தவிர, நம்மக்கிட்ட என்ன ஒரு பலவீனம் இருக்குது, தவறு இருக்குது, இதை அவங்க மாற்றிக்கிறதுக்கு சக்தியை தான் அவர் கொடுப்பார். அந்த வலிமையை அவர் கொடுப்பார். அவரை நினைக்கும் போது, அவர்கிட்ட நம்ம அந்த விஷயங்களை சொல்லிடும்போது இறைவன் அதை மன்னித்து மேலும் நம்ம மாற்றிக்கொள்வதற்கான ஒரு ஹெல்ப்பும் நமக்கு பண்ணுறார். அது ஒரு உண்மையான அன்பு. அதுதான். அதே போல தான் நாமும் கூட நம்ம வாழ்க்கையில் நம்ம சுற்றி இருக்கிறவங்கள நம்ம பார்க்கணும். நம்ம எல்லார் மேலேயும் உண்மையான ஒரு அன்பு வச்சுருக்கோமா? இல்லை சின்ன தவறுகள் யாராவது செய்தால் கூட அவங்க மேலே வெறுப்பு வந்துடுது, அவங்கள திட்டுறோம், கோவப்படுறோம், சண்டை போடுறோம், அவங்க மனசை உடச்சிடுறோம், அப்படி நம்ம இருக்கோமா? இல்லை அவங்கள ஏற்றுக்கொண்டு அவங்கக்கிட்ட நல்லதும் இருக்குது, இந்த குறை தவறும் இருக்குது அப்படின்னு ஏற்றுக்கொண்டு அவங்கள மன்னிச்சுட்டு அவங்கள வெறுக்காமல், சண்டை போடாமல், அவங்க மனசை உடைக்காமல் அவர்கள் மாறுறதுக்கு சரி பண்ணுறதுக்கு நாம் என்ன உதவி செய்ய முடியும் அப்படிங்கிறத யோசிக்கிறோமா? ஸோ இதுதான் உண்மையான அன்பு. மற்றபடி அன்பு என்பது நம்ம நல்ல இனிமையாக பேசுவதிலேயோ, மேலும் அவங்களுக்கு ஏதாவது பிடிச்சமானதை வாங்கி கொடுக்கறதுலையோ அது மட்டும் கிடையாது. நம்ம பொறுப்பு கடமைகளை நம்ம செய்வதும் உண்மையான அன்பு தான். யாருக்கு என்ன எப்போ தேவையோ அதை அவங்க கேட்காமையே சொல்லாமலே செய்வதும் அன்பு தான். இப்படி அன்போட உண்மையான ஒரு விஷயங்களை நம்ம புரிந்து கொண்டு அதை நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிச்சோன்னா நம்மளுடைய வீடு எப்பயுமே சொர்க்கம் போல இருக்கும். ஓம் சாந்தி.